உலகெங்கிலும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் 2023ஆம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது 2024ஆம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு முன்னான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ 2023ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து 2023ஆம் ஆண்டு நடந்தது. 2024ஆம் ஆண்டில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்களில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினாக யாருன்னா இப்போ நம்ம இந்த ஊரில் மட்டும் இல்லை, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் அந்த சொத்துக்கள் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அவசியமாக இருக்கணும். முக்கியமாக எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவசியமாக இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிச்சு. அந்த 2023 இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சியானாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பாற்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பாற்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பாற்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா 2024 ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது 2024ஆம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த 2024 மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. 2024ல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்போ கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமாக பயன்படுத்துறவங்களுக்கு இப்போ வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமாக கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்தில் நிறைய கவனமாக இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு 5 மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனியாகட்டும் ராகு கேதுவாகட்டும் நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பார்க்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசி நேயர்களே, 2024ஆம் ஆண்டு என்ன விதமான வாழ்வியல் மாற்றங்கள் உங்க ராசிக்கு நடக்க போகுது, 2023ஆம் ஆண்டு எதெல்லாம் நீங்க கடந்து வந்தீங்க, இதெல்லாம் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா தனுசு ராசின்னு சொல்லும்போது நேர்மையான குணமும் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மையும் எப்பயுமே ஒரு டீச்சிங் எபிலிட்டி. ஏன்னா இந்த தனுசு ராசி வந்து காலபுருஷ ராசியில 9வது ராசியா வருது. அப்போ அந்த 9வது ராசினா அது ஆசிரியரை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ இதுல பிறந்தவங்க கிட்ட இயற்கையாவே அந்த டீச்சிங் எபிலிட்டி இருக்கும். இவங்க கிட்ட வந்து எல்லாருமே ஆலோசனைகள் கேட்பாங்க. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் நியாய தர்மத்தோட நடப்பாங்க அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட் வந்து மக்களுடைய மனசுல இருக்கும். அதனால வந்து இவங்க கிட்ட ஒரு இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த எபிலிட்டி எல்லாம் உங்களுக்கு இயல்பாவே இருக்குங்க. அப்போ உங்களுக்கு 2023ஆம் ஆண்டு எப்படியெல்லாம் இருந்தது? ஸோ உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்தா கூட, உங்க ராசி அவர் 9ஆம் இடத்தை பார்த்தா கூட, அங்க இருந்த ராகு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தார். உங்களை முழுமையா நல்ல விஷயங்களை அனுபவிக்க விடாத ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ கல்யாணத்துக்கு வந்து நீங்க பொண்ணெல்லாம் பார்த்துருப்பீங்க, உள்ள இருக்க குரு உங்களை சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. ஆனா ராகு கூட இருந்தனால என்ன பண்ணுவாரு, அதுல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் அடிச்சு உங்களை அதுல பேக் அடிக்க வச்சிருவார். ஸோ அங்க போயிட்டு அந்த ராகுவும் குருவும் சேர்ந்திருந்தப்ப உள்ள காலகட்டம் உங்களுக்கு நல்லா இல்லை. குருவினுடைய முழுமையான பலனை நீங்கள் பெற முடியாத ஒரு தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருந்துச்சுங்கிறது தான் உண்மை. சரிங்களா? அப்போ இப்படி இருக்குது. 3ஆம் இடத்துல இருக்க சனி நமக்கு என்ன பண்றாரு? ஸோ அது வந்து உங்களுடைய சகோதர வகையில சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பாரு. 3ஆம் இடத்துல இருந்ததுனால ஒரு கம்யூனிகேஷன்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு பிரேக் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. ஏதாவது ஃபோனை மாத்துறது, உடைக்கிறது, வேற மாத்துறது, அப்புறம் இந்த இது வந்து இயர்ஃபோன்ஸ் வந்து ட்ரபிள் ஆகிற இந்த மாதிரியான விஷயங்களா கொடுத்துருப்பாரு. இஎன்டி ப்ராப்ளத்தை கொடுத்துருப்பாரு. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்தாலுமே அதுக்கு அந்த கம்யூனிகேஷனை சரி பண்ணக்கூடிய தன்மையையும் இந்த சனி வந்து கொடுத்துருப்பார். புரியுதுங்களா? அப்போ இந்த 5ஆம் இடத்துல இருக்க ராகு 4ஆம் இடத்துக்கு அந்த செப்டம்பர் கடைசியில வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க, அக்டோபர் மாசத்துல. அப்போ பெயர்ச்சியான உடனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய அந்த முழுமையான ஒரு தன்மை வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிற எல்லாமே நல்ல விஷயமா இருக்கும். இந்த குருவினுடைய வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதியோட முடிய போகுது. முடிஞ்சு இந்த 4 மாதங்களுக்குள்ள மழை மழைன்னு தனுசு ராசியில கல்யாணம் ஆகாத பசங்க பிள்ளைங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் ஆகக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஏழரை சனியினுடைய ஒரு கடைசி தன்மையெல்லாம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப சனி வந்து வக்ரமா இருக்கும் போதும் அதே தன்மைக்கு திருப்பி தள்ளப்பட்டிருப்பீங்க. அந்த இது எல்லாமே நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ இந்த 5ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறத வந்து ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் அதோட முழுமையான ஒரு பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. ஸோ 2023லயும் கொஞ்ச காலங்கள் வந்து சங்கடங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. 2024 பொறுத்தளவு ஒரு முதல் 4-5 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக எல்லா விஷயங்களையும் ஒரு உங்களோட லைஃப்ல வந்து ஒரு மேன்மை, ஒரு புது இடமாற்றம், புதிய விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து லைஃப்ல ஏற்படுத்தக்கூடிய தன்மை, இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்து உங்களை ஸ்டேபிள் பண்ண போறாரு. ஏன்னா சனி வந்து எப்பயுமே வந்து தன்னுடைய அந்த கடைசி பீரியட்ல வந்து எந்த ஒரு ராசியில இருந்தாரோ அந்த ராசிக்காரங்களை சரி பண்ணி கொடுப்பார். புரியுதுங்களா? அதுக்கு குருவோட சப்போர்ட்டும் வேணும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தான் நீங்க இருக்கீங்க. உங்களோட இன்னர் எபிலிட்டி பூரா வெளிப்பட்டு நீங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல மனிதராக காட்சியளிக்கக்கூடிய தன்மை இனிமே வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. ராகு கேதுவை பொறுத்தளவு 4ஆம் இடத்துல வந்து ராகு வந்திருக்காரு. அதனால தாயாருடைய உடல் நலத்திலையும் வீடு வண்டி வாகனத்துல வந்து கவனம் பராமரிப்பு இதெல்லாம் வந்து தேவைப்படும். வண்டியெல்லாம் வந்து வெளியில் எங்கேயாவது போகும்போது அதில் கரெக்டாக பெட்ரோல் ஃபியூவல் ஃபில் பண்ணியிருக்கோமா, வண்டி வந்து கரெக்டாக கண்டிஷனில் இருக்கான்றதை பார்க்கணும். இவ்வளோ நாளாக நல்லா தாங்க வச்சுருந்தேன், இப்போ தான் ட்ரபுள் ஆகுது அப்படிங்கிற தன்மையெல்லாம் ஏற்படும். சரிங்களா? சுகக்குறைவு, ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு வரார் இல்லையா, அப்போ சுகக்குறைவு ஏற்படும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். 10ஆம் இடத்துல ஏதோ ஒரு பாவியேனும் இருக்கணுங்கிற தன்மையில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு தொழில் விஷயங்கள்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த கேது வந்து என்ன மாதிரியான ஒரு பிஸ்னஸை கொடுப்பாருன்னு சொன்னால், ஒரு ட்ரஸ்ட் மாதிரியான இடங்கள், அதே மாதிரி கோயில் மாதிரியான விஷயங்கள்ல இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். வக்கீல் தொழில் இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம், புரியுதுங்களா? அப்போ அதர்ஸ் சைடு ஒர்க்கர்ஸ்லாம் வந்து அந்த 10ஆம் இடத்துல இருக்க கேது தொழிலில் வந்து ஒரு விரக்தியும் வேலையில் ஒரு விரக்தியும் கொடுப்பாரு. அதை மட்டும் நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல இருக்க கேது உங்களை ரொம்ப பெரிய ட்ரபிளை வந்து கொடுக்க மாட்டார். எப்பயுமே இந்த பாவகிரகங்கள் அந்த கேந்திர ஸ்தானத்தில் வரும்போது நல்ல ஒரு பலம் பெற்ற தன்மை இருக்கும். அதில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அப்போ நம்ம வந்து அதை ஈக்குவலாக ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். 3ஆம் இடத்துல இருக்க சனி வந்து சகோதர வகையில் சங்கடங்களை கொடுத்தாலுமே நல்ல ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு தொழில் விஷயங்களை வந்து ஒரு ஆர்வத்தையும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஒரு ஆர்வத்தையும் உங்களுக்கு தூண்டி விடுவார். அது வந்து இந்த வருஷத்துல உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அமைப்பு இருக்குங்க. ஸோ கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த வருஷம் எல்லாமே டக்கு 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 நடக்கிறதுக்கு உண்டான உங்க வாழ்க்கையில மங்கள விஷயங்கள் கெட்டி மேளம் கொட்டுவதற்குண்டான காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்லலாங்க. எப்பயுமே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவு எல்லாருக்குமே வந்து நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஒரு மனசு உங்களுக்கு இருக்கும். இயல்பு ஜாதகமும் அதுக்கு சப்போர்ட் ஆச்சுன்னா இவங்க ரொம்ப நல்லவங்களா தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? மேக்சிமம் ஏன்னா அது குருவோட ஆட்சி வீடா வருது, காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் வீடா வர்றதுனால ஒரு தந்தை உணர்வு மிக்கவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இது எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக இருக்கு. 2024ஆம் ஆண்டு அனைத்து வளங்களையும் நலங்களையுமே நிச்சயமா சேர்க்கும். இப்ப பரிகாரம் அப்படி எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவா தனுசு ராசிக்காரர்கள் குரு தட்சிணாமூர்த்தி எங்கெல்லாம் ஆலயம் கொண்டிருக்கிறாரோ, தென்குடி திட்டை, இந்த நம்ம பாடி இங்கெல்லாம் வந்து திருவலிதாயம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இடங்களுக்கு தட்சிணாமூர்த்தியை சென்று தரிசித்து வரும்போது இவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறுவார்கள்ங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லைங்க. 2024ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு வளமிக்க ஆண்டாக அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.